வணக்க மக்களை, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அவமானப்படுத்திய மோடியா, கூட்டணியை விட்டு வெளியேறும் ஓபிஎஸ், விஜய்க்கு கூட்டணியா? நாளை முக்கிய அறிவிப்பு. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது முன்னாள் முதலமைச்சரும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்தே தனது நிலைப்பாடை குறித்து ஜூலை 30ஆம் தேதி முதல் ஊடகவியலாளத்தை சந்தித்து இருப்பதாக தகவல் வெளியாகிறதாம். இந்த சந்திப்பு தான் அரசியல் களத்திலே ஒரு முக்கிய வாய்ந்ததாக கருதப்படுகிறது. தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நிலைப்பாடு, பிரதமர் நரேந்திர மோடி சமீபத்தில் தமிழ்நாடு வந்தபோது கூட அவரை சந்திக்க ஓ பன்னீர்செல்வம் அனுமதி கேட்டிருந்த கூட நிலையில் பிரதமர் அவரை சந்திக்க அனுமதி கிடைக்கவில்லை என்றே சொல்லப்படுகிறதாம். இதன் காரணமாக தான் பல வகையான வியூகங்களும் வகுகிறது. அதாவது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருப்பதாகவும் பேசப்படுகிறதாம். இந்நிலையில் தான் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து தனது நிலைப்பாடு குறித்து விவாதித்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்தித்தாராம். இது அரசியல் ஆர்வலர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணியில் தனது நிலைப்பாடை குறித்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இந்த அறிவிப்பு அரசியல் வட்டாரங்களே பேசும் பொருளாக மாறியுள்ளதாம். முன்னாள் முதலமைச்சர் நமது கட்சியின் எதிர்கால வியூகங்களை குறித்து விளக்கலாம். பிரதமர் மோடியை சந்திக்க அனுமதி மறுக்கப்பட்டதை தொடர்ந்துதான் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அரசியல் நகர்வுகள் கூர்ந்து கவனிக்கப்பட்டு வருகிறதாம். அதாவது ஏற்கனவே 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட தமிழக வெற்றிக் கழகம், ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரன், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆகிய கூட்டணியெல்லாம் அமைக்க அதிக வாய்ப்புள்ளதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேச்சுக்களும் எழுந்துள்ளது. அதாவது இந்த கூட்டணி உருவானால் தென் தமிழகத்தில் அதிமுக கூட்டணிக்கு இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக இருக்கும் என்றும் மக்கள் பார்வையாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமன்றி தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக கூட்டணியில் முதல்வர் வேட்பாளர் யார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. சமீபத்தில் இது தொடர்பாக பாஜக கூட்டணியுள்ள அமமுக கட்சித் தலைவர் டிடிவி தினகரன் அவர்கள் செய்தியாளர்களிடம் கூறியதாவது, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி என்றாலே அனைவருக்கும் தெரியும். 2014, 2019இல் தனி பெரும்பான்மையுடன் பாஜக ஆட்சி அமைத்தது. அப்போது கூட கூட்டணி கட்சிகளை எல்லாம் இணைத்தே அமைச்சரவை அமைத்தார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி என்றால் அது கூட்டணி அமைச்சரவைதான் என்பது புரிதலும் உருவாகிறதா. முதல் வேட்பாளர் யார் என்று கூட்டணியில் தேர்ந்து முடிவெடுப்பார்கள். 2026இல் கூட்டணி அமைச்சரவை அமைக்கப்படும். எம்ஜிஆர் ஜெயலலிதா இல்லாத சூழலில் கூட்டணி ஆட்சியே சரியாக இருக்கும் என்று டிடிவி தினகரன் தெரிவித்திருந்தாராம். இதனால் தான் அமமுகவின் டிடிவி தினகரன், எடப்பாடி பழனிசாமி இடையே உரசலம் ஏற்பட்டுள்ளது. இன்னொரு பக்கம் நேற்று தமிழ்நாடு வந்த பிரதமர் கூட ஓ பன்னீர்செல்வத்தை சந்திக்காத நிலையில் அவர் நரேந்திர மோடி ஓரங்கட்டி விட்டாரா? இதனால் தான் அவர் கூட பாஜக கூட்டணி போகாமல் வெளியேற வாய்ப்பு இருப்பதாகவும் பார்க்கப்படுகிறது. அதாவது இப்படிப்பட்ட நிலையில் தான் 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம், ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரன், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆகியவையெல்லாம் கூட்டணி அமைக்க அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேச்சுக்களும் எழுந்துள்ளதாம். இந்த நிலையில்தான் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோரும் விஜயை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தினால் கூட்டணி மூன்றாம் இடத்தை பிடித்து உறுதி செய்ய முடியும். அதே சமயம் கடுமையாக அதிமுகவின் வாக்கு வங்கியெல்லாம் உடைக்க முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.